அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். இன்னைக்கு பிப்ரவரி மாசம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை. அது மட்டும் இல்லாம தேய்பிறை பஞ்சமி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அஞ்சே அஞ்சு அரிசி மட்டும் இருந்தாலே போதும், அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரமா நீங்களே மாறுவீங்க. உங்க கையில பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். உங்க கையில காசே இல்லைங்கிற சூழ்நிலை நிச்சயமா உங்களுக்கு வராது. உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய பண பற்றாக்குறையும் பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் உடனடியா தீரும். நல்ல ஒரு தீர்வை உடனடியா கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சக்தி வாய்ந்த இந்த நேரத்துல இப்ப நான் சொல்ல போற இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். இந்த சக்தி வாய்ந்த நேரம் என்னன்னு வாங்க இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை நாள் சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். தேய்பிறையில வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தவிடு பொடியாக்கும்னே சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு அஞ்சு அஞ்சு அஞ்சுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு நமக்கு மாசி மாசம் அஞ்சாம் தேதி. அடுத்ததா இந்த பஞ்சமி திதி பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய அஞ்சாவது திதி. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். வாராகி அம்மா சப்த கன்னியர்கள்ல அஞ்சாவது தெய்வம். அந்த வகையில அஞ்சு அஞ்சு அஞ்சுங்கிற அற்புதமான ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு ரெண்டு ரெண்டுங்கிற சேர்க்கையும் இருக்கு. இப்ப நமக்கு இருக்கிறது பிப்ரவரி மாசம், அதாவது ரெண்டாவது மாசம். இன்னைக்கு நமக்கு திங்கட்கிழமை. இது சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சந்திர பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா ரெண்டு. அந்த வகையில ரெண்டு ரெண்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படி திங்கட்கிழமை பஞ்சமி திதி அஞ்சு அஞ்சு அஞ்சுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை, அடுத்ததா ரெண்டு ரெண்டுங்கிற நம்பரோட சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள் இன்னமுமே விசேஷமானது. இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி வராது. அதனால இந்த நாளை தவற விடாம எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல்ல எப்பயுமே பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான பதிவுகளை நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பணவசிய நேரம் சித்தர்களால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம். இந்த பணவசிய நேரம் நமக்கு தினமுமே வரும். நான் பஞ்சமி திதியில மட்டும்தான் இந்த பணவசிய நேரத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பணவசிய நேரத்துல பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகளை நீங்க செய்யலாம். பண கஷ்டம் தீர்றதுக்கான, கடன் பிரச்சனை குறையறதுக்கான முயற்சிகளையும் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் இந்த நேரத்துல நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. இந்த சித்தர்களால கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பணவசிய நேரம் நம்ம சேனல்ல மட்டும்தான் ஒவ்வொரு பஞ்சமி திதிக்கும் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நேரம் தான் இந்த பணவசிய நேரம். அந்த வகையில இன்னைக்கு இந்த பஞ்சமி திதியில வரக்கூடிய பணவசிய நேரத்துக்கான பதிவு தான் இது. இந்த பணவசிய நேரத்துல அஞ்சு அரிசியை வச்சு பணத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து தான் செய்யணும். அதே மாதிரி இந்த பரிகாரம் ஒரு குறிப்பிட்ட நபருக்காக செய்யாம பொதுவா உங்க குடும்பத்துக்காக நீங்க செய்யுங்க. மத்தபடி நமக்கு வேற எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. சரி, முதல்ல இன்னைக்கு இந்த பணவசிய நேரம் எப்ப வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு காலையில பதினோரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி மத்தியானம் பன்னெண்டு மணி முப்பது நிமிடங்கள் வரைக்கும் மொத்தமா நாற்பத்தி எட்டு நிமிஷம் இந்த பணவசிய நேரம் நமக்கு இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நைட்டு ஏழு மணில இருந்து ஏழு மணி பதினெட்டு நிமிடங்கள் வரைக்கும் மொத்தமா பதினெட்டு நிமிடங்கள் இந்த பணவசிய நேரம் இருக்கு. அடுத்ததா நைட்டு ஒன்பது மணி இருபத்தி நாலு நிமிடங்கள்ல இருந்து ஆரம்பமாகி நைட்டு பத்து மணி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் மொத்தமா நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் இந்த பணவசிய நேரம் இருக்கு. இப்ப நான் உங்களுக்கு மூணு பணவசிய நேரத்தை சொல்லியிருக்கேன். இந்த மூணு டைம்ல உங்களுக்கு எந்த டைம் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அதே மாதிரி இந்த நாள்ல இன்னும் ஒரு ஸ்பெஷலான டைம் இருக்கு. அந்த ஸ்பெஷலான டைமை பத்தி அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா அஞ்சே அஞ்சு அரிசி மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். நார்மலா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய புழுங்கல் அரிசியவே இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பாஸ்மதி ரைஸ் கூட பயன்படுத்திக்கலாம். இது உங்க விருப்பம்தான். பச்சரிசியையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு சமையலுக்கு நீங்க எந்த அரிசியை பயன்படுத்துவீங்களோ அது பாஸ்மதி ரைஸா இருந்தாலும் சரி, புழுங்கல் அரிசியா இருந்தாலும் சரி, பச்சரிசியா இருந்தாலும் சரி, அதுல இருந்து அஞ்சு அரிசிய நீங்க எடுத்துக்கோங்க. இன்னைக்கு அஞ்சு அரிசியை வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு கட்டாயமா இந்த அஞ்சு அரிசியையும் நாளைக்கு நீங்க சமையல்ல சேர்த்துக்கணும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி அரிசியை நீங்க எடுத்துக்கோங்க.
இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். எப்பயும் போல செலவே இல்லாத ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்பயும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆனா நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா கை மேல பலன் நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா நாம சக்தி வாய்ந்த பணவசிய நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் போது எல்லாருக்குமே உடனடியா பலன் கிடைக்கும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட பணவசிய நேரத்துல அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல எந்த இடத்துல வேணாலும் நீங்க உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கப்புறமா உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த டைம்ல பண கஷ்டத்தை சொல்லி கடன் பிரச்சனைய சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். அடகு வச்ச நகைய நீங்க மீட்கணும்னு நினைச்சா கூட பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டா போதுமானது. பணவரவு அதிகரிச்சிட்டாலே பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா அஞ்சு அரிசியை எடுத்து உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால நீங்க மூடிக்கோங்க. இதுக்கப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்க சொல்லுங்க. அதனால உங்க மொபைல் போன்ல கரெக்டா அஞ்சு நிமிஷத்துக்கு அலாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நான் அஃபர்மேஷன் இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன். நானும் சொல்லி காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல இருக்கக்கூடிய அஃபர்மேஷன் மட்டும் சொன்னாலே போதுமானது. முதல்ல இப்ப நான் உங்களுக்கு இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். I am an inexhaustible vessel of divine wealth. The magic of this Panchami and Monday fills me with limitless abundance. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, நான் தெய்வீக செல்வத்தின் அக்ஷய பாத்திரம். இந்த பஞ்சமி மற்றும் திங்கட்கிழமையின் மந்திர சக்தி என்னை எல்லையற்ற வளமுடன் நிரப்புகிறது. உங்க இடது கையில அரிசியை வச்சு வலது கையால மூடிக்கிட்டு இந்த அஃபர்மேஷனை நீங்க சொல்லுங்க. இப்படி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி ஒரு நிமிஷம் மட்டும் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இப்படி கற்பனை பண்ணி பார்த்துட்டு இந்த அரிசிய தனியா ஒரு கிண்ணத்துல வச்சு நீங்க மூடி வச்சிருங்க. உங்களால முடியும்னா உங்க வீட்டுல ஜன்னலுக்கு பக்கத்துல இந்த கிண்ணத்தை, அதாவது இந்த அஞ்சு அரிசி இருக்கக்கூடிய கிண்ணத்தை மூடி போட்டு மூடி ஜன்னலுக்கு பக்கத்துல நீங்க வச்சிருங்க. நாளைக்கு காலையில மறக்காம இந்த அஞ்சு அரிசியையும் நீங்க சமையலுக்கு சேர்த்துக்கோங்க. இப்படி நாளைக்கு சமையல்ல இந்த அரிசியை நீங்க சேர்க்கும் போது அக்ஷயம்ங்கிற வார்த்தைய மூன்று முறை சொல்லிட்டு இந்த அஞ்சு அரிசி பல மடங்கு பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கணும்னு சொல்லி ஒரே ஒரு நிமிஷம் உங்க குலதெய்வத்துக்கிட்ட நீங்க மனசுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த அரிசியை நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி நீங்க செய்யும் போது நிச்சயமா உடனடியா மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். கண் கூட நீங்களே உணர்வீங்க. எனக்கு கமெண்ட் பாக்ஸ்லயும் நீங்களே சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் இது. அதனால இந்த பணவசிய நேரத்தை தவற விடாம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.